நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே குடியிருப்பு பகுதியில் சுற்றித் திரியும் கரடியால் பொதுமக்கள் பீதியடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் முத்துப்பாண்டியனிடம் கேட்கலாம். முத்துப்பாண்டியன், கரடி அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சேதம் குறித்தும் கரடியை பிடிக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்தும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் வந்து பாத்தீங்கன்னா புலி, யானை, சிறுத்தை, கரடி போன்ற பல்வேறு வனவிலங்குகள் இருந்து வருகிறது. அந்த பாபநாசம் அடிவார பகுதியில் உள்ள அனவன் குடியிருப்பு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில வாரங்களாக சிறுத்தைகளுடைய அட்டகாசம் அதிகரிப்பு காரணமாக அந்த பகுதியில் உள்ள ஒரு கால்நடையை தாக்கியிருக்கிறது. இதனால் வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து வனத்துறைக்கு வந்து ஒரு கோரிக்கை விடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து எங்கள் பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில வாரங்களாக கரடிகள், அந்த ஒரு இரண்டு கரடிகள் நம்ம அந்த காட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். இரண்டு கரடிகள், சிறுத்தைகள் தொடர்ந்து இரவு நேரத்துக்குள் இந்த குடியிருப்புக்குள் புகுந்து வருவதால் விவசாய பணிகளுக்கோ அதிகாலையில் நாங்கள் வெளியிடுவதற்கு ஒரு அச்சம் இருப்பதாக அவர்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். காரணமாக வந்து வனத்துறையினர் வந்து கடந்த சில நாட்கள் அந்த சிறுத்தையை பிடிப்பதற்கு ஒரு கூண்டு இது மட்டும் இல்லாமல் இந்த கரடியின் அதிகாலை கூட அந்த பகுதியில் சுற்றி திரிகிறது. இதை குறித்து களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்துடைய துணை இயக்குனர் இளையராஜா அவருடன் தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே சிறுத்தைக்கு ஒரு கூண்டு வைக்கப்பட்டுள்ளது. கரடியை பிடிப்பதற்கும் மற்றும் இரவு நேரங்களில் யாரும் பொதுமக்கள் வெளியே வர வேண்டாம், வனவிலங்குகள் அப்படி எதுவும் வருவதாக இருந்தால் வனத்துறைக்கு தகவல் கொடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து அந்த பகுதியில் அந்த கரடி சுற்றி திரிவதால் பொதுமக்கள் இரவு நேரமும் சரி அதிகாலை நேரங்களும் சரி வெளியே வருவதற்கு ஒரு அச்சம் இருப்பதாக அவர்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, வனத்துறையினர் வந்து தொடர்ந்து அந்த பகுதியில் சென்று கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டு தொடர்ந்து அந்த வனவிலங்குகளை வருவதற்கு வந்து கண்காணிப்பு பணிகளை ஈடுபட்டு வருகிறார்கள். கரடியை வந்து வனப்பகுதிக்குள் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் அல்லது கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் வந்து கோரிக்கை விடுத்தார். சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.